ஓம் சக்தி. என் அன்பு குழந்தையே, உனக்கோ ஆயிரம் கேள்விகள் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. அம்மா, நான் எப்பொழுதுமே எதையாவது சிந்தித்து கொண்டுதான் இருக்கின்றேன். எனக்கு மட்டும் எதற்காக இத்தனை துன்பங்கள் நடக்கிறது? ஒரு விஷயம் செய்யும் பொழுது இது நான் தவறாக செய்துவிட்டேனே என்ற குற்ற உணர்ச்சி என்னை ஆட்டி வைக்கிறது. பல நேரங்களில் நான் தான் தவறு செய்கிறேனோ என்று என் மனம் உறுத்தி கொண்டே இருக்கிறது. பல சந்தர்ப்பங்களில் நாம் செய்யும் செயல்கள் அத்தனையும் சரியாகத்தானே இருக்கும் என்று நினைத்து நான் செய்கிறேன். ஆனால் என் அருகில் இருக்கும் சொந்தங்களோ நான் செய்யும் செயல் தவறானது என்று சுட்டிக்காட்டும் பொழுதுதான் நான் தவறு மட்டுமே செய்து கொண்டிருக்கின்றேன் என்பது எனக்கு புரிய வருகிறது. எதற்காக அம்மா நான் தவறு செய்கிறேன் என்று நீ கேட்டால், தங்கமே, இப்பொழுதைக்கு உன் வாழ்க்கையில் நீ நான் ஆட்டி வைக்கும் பொம்மைதான். உன் வாழ்க்கையில் நல்லது நடந்தாலும் சரி, அது கெட்டது நடந்தாலும் சரி, அதற்கு நானே பொறுப்பு என்றுதான் நீ நினைக்கிறாய். ஆம் தங்கமே, விதி அதுதானே. உன் வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டும் என்று எழுதப்பட்டுள்ளதோ அதுதானே நடக்கும். ஒவ்வொரு நாளும் நீ எதை செய்ய வேண்டும் என்று நான் எழுதி வைத்திருக்கிறேனோ அதைத்தான் நீ செய்து கொண்டிருக்கின்றாய். அதனால் நீ எதற்கும் பொறுப்பாக மாட்டாய் செல்லமே. செல்லமே, உன் மனதில் அடிக்கடி ஒரு கேள்வியும் வந்து கொண்டிருக்கின்றது. அம்மா, என் வாழ்க்கையில் மட்டும் எதற்காக இத்தனை துன்பங்கள், இத்தனை வேதனை நிறைந்த வாழ்க்கையை நான் மட்டுமே வாழ்ந்து கொண்டிருக்கின்றேனே? கஷ்டங்கள் என்னை சூழ்ந்து கொண்டிருக்கின்றதே, இந்த கஷ்டங்கள் எப்பொழுதுதான் என்னை விட்டு நீங்கும் என்று கேட்கிறாய். பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இப்பொழுது நடப்பதெல்லாம் துன்பம், கஷ்டம், கவலை என்று நீ நினைக்கிறாயே, நிச்சயமாக அல்ல. இது உன் வாழ்க்கையை கடந்து செல்வதற்கான பாடம் என்று நினைத்து கொண்டால் அது பாடமாகத்தான் இருக்கும். நீ கவலை என்று எடுத்துக்கொண்டால் அது கவலையாகத்தானே இருக்கும். ஒவ்வொரு நாளும் உனக்கு வரும் துன்பங்களை துன்பமாக பார்க்காதே. இன்று வரும் இந்த பிரச்சனையை நீ எப்படி சமாளிக்கிறாய், அதற்கான திறமை உன்னிடம் எப்படி வருகிறது என்பதை சற்று சிந்தித்துப்பார். அப்பொழுதுதான் தெரியும் உன் வாழ்க்கையில் வரும் கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் சரி செய்வதற்கான தீர்வு உன்னிடமே இருக்கிறது. அப்படி என்றால் அது பாடம்தானே. அதனால் எப்பொழுதும் துன்பத்தை கண்டு அஞ்சாதே, அதை துன்பமாக பார்க்காதே. இன்று இது எனக்கு ஒரு பாடம், நாளை இதைவிட ஒரு பெரிய பாடம் கிடைக்கும் என்று நினைத்து கொண்டால் எது வந்தாலும் சரி, அதை சுலபமாக உன்னால் சமாளிக்க முடியும். அடுத்தடுத்த படிகளில் நீ ஏறி போக வேண்டும். வெற்றி படியில் மட்டும்தான் நீ பயணம் செய்ய வேண்டும். எப்பொழுதும் படி ஏறிவிட்டு திரும்பி பார்த்தால் கீழே இருக்கும் கடைசி படியை பார்க்கும் பொழுது உனக்கே சற்று தோன்றும், இத்தனை படிகளை கடந்தான் நான் வந்திருக்கிறேன், கீழே விழுந்தால் என்னவாகும் என்று நீயே சற்று சிந்திப்பாய். எப்பொழுதுமே மேலே ஏறிவிட்டு கீழே திரும்பி பார்க்கக்கூடாது. அடுத்தடுத்த படிகளில் ஏறிக்கொண்டே இருக்க வேண்டும். கீழே பார்த்தால் தோல்வியைத்தான் நீ தழுவுவாய். அதனால் தோல்வியை கண்டு நீ எப்பொழுதுமே ஓடக்கூடாது. வெற்றியை கண்டுதான் ஓட வேண்டும். அடுத்தடுத்த படியில் ஏறிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உயரமான இடத்தை உன்னால் அடைய முடியும். உன் வாழ்க்கையில் எண்ணியதெல்லாம் நடக்கும். நீ நினைத்ததெல்லாம் நிறைவேறும் தங்கமே. எதை கண்டும் கலங்காதே. உன் மனதை தைரியமாக வைத்துக்கொள். உன் மனதில் உன் அம்மா நான் இருக்கும் பொழுது எந்த தவறும் நிச்சயமாக உன்னை நெருங்காதே என் கண்மணியே. நல்லது மட்டும்தான் உன் வாழ்வில் நடக்கும் எப்பொழுதுமே. உனக்கு துணையாக நான் இருக்கிறேன்.